ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான murungaikeerai thokku தாங்க செய்ய போகிறோம். இந்த murungakeerai thokku வந்து நல்லா இட்லியோட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மழை நேரத்துக்கு சாம்பார் ரசம்னு சாப்பிட பிடிக்கலைன்னா இது போல் ஒரு முறை தொக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த தொக்கு செய்கிறதுக்காக ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. கடாயை நல்லா வெறும் கடாயை நல்லா சூடானதுக்கப்புறமா இதிலே 2 ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக வெந்தயம், வரமிளகா காரத்துக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துட்டு அதில் இருக்க பச்சை வாசனையெல்லாம் போய் கொஞ்சம் லைட்டாக அந்த வாசம் வருங்க, அது அளவுக்கு நல்லா வறுத்துக்குங்க. இதிலே 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகு சேர்த்துக்கிறோங்க. மிளகு சேர்த்துட்டு மிளகும் கொஞ்சம் லைட்டாக வறுபடட்டும். அது வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம இதில் வந்து ஒரு கொஞ்சமாக வெந்தயம் எடுத்து வச்சிருந்தோம்னா அதை அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து கருகிடாமல் வாசம் வர வரைக்கும் மட்டும் வறுத்துட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கோங்க. அதே கடாயிலே 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 5 பல் அளவுக்கு பூண்டு பல், காரத்துக்காக வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. ரெண்டும் நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரட்டுங்க. அதளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதையும் ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயிலே 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கலர் மாறி கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வறுபடட்டுங்க. அதளவுக்கு வறுத்துக்குங்க. இது போல் ஒவ்வொரு ஜாமானையும் தனித்தனியாக வறுக்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அந்த வறுத்து வச்சுருக்க ஜாமானோடைய இதையும் அப்படியே சேர்த்துட்டு அதே கடாயிலே ஒரு கட்ட அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா அலசிட்டு இதையும் அந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க. இது வந்து நல்லா சேர்த்துருக்க முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா சுருண்டு வரட்டும். இந்த அளவுக்கு சுருண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம போடும்போது எவ்வளோ கீரை போட்டோங்க, நல்லா வதங்கினதுக்கப்புறம் எத்தனோண்டு கீரை ஆயிடுச்சு. இதை நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆறட்டுங்க. இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க ஜாமானை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு இது தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக இது போல் அரைச்சி எடுத்துட்டோங்க. இது கூடவே இப்போ இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் புளி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நான் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதிலே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. கல்லுப்பு இந்த முருங்கைக்கீரையில் இருக்க தண்ணியே போதுமானதுங்க. தண்ணி வேணும்னா நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்குங்க. இதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த விழுதோட பச்சை வாசனை, அந்த மசாலா தூள் நம்ம சேர்த்துருக்கிறதெல்லாம் ஏற்கனவே வறுத்து சேர்த்ததுனால ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க.
அந்த மிக்ஸி ஜார்லேயே இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. அரைக்கும் போது நம்ம நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. இது கொதித்து வரட்டுங்க. நல்லா சுண்டி தொக்கு பதத்துக்கு வரட்டும். இந்த மாதிரி கொதித்து வரும்போது நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டுங்க. அதுக்கப்புறம் பார்ப்போங்க. இந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, murungaikeerai thokku ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தொக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர் டைட்டான பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாங்க. நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதும் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்தோட தொட்டுட்டு சாப்பிட்றவும் நல்லாயிருக்குங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா வாழைக்காய் வறுவல், கத்திரிக்காய் வறுவல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Bye friends.